வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு வயசான தாத்தா பாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்க. பொண்ணு அவருடைய பொண்ணுடைய கணவர் வந்து குடிகாரர், அவர் இறந்து போயிட்டார். அதுக்கு முன்னே அந்த அவருடைய பெண்ணை துன்புறுத்தி முன்னே அந்த பொண்ணும் இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, சின்ன குழந்தை. இப்போ அந்த பெண் குழந்தைக்கு ஆதரவாக அந்த தாத்தாவும் பாட்டியும் தான் இருந்தாங்க. அவர் சாதாரண விவசாய கூலி தான், அவருக்கு போதுமான வருமானம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்கும் அந்த குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான பொருளை ஈட்டுறதுக்கு தான் அவருக்கு அவகாசம் இருந்தது. அது மாதிரி வேலை தான் அவர் பார்க்க முடிஞ்சுது, வயசானவர் இல்லையா. அதனால் அந்த பொண்ணு வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் ஒரு மினிமமாக ஃபீஸ் கட்டணும். அந்த ஃபீஸு 150 ரூபா தேர்வுக்காக ஏதோ கட்டணும். அந்த கட்டுறதுக்காக தாத்தா கிட்ட பணம் கேட்குறாங்க. தாத்தா வந்து சரி நான் பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் இது பண்ணுவார், யார் யார்கிட்டயோ கேட்டு பார்ப்பார். ஒரு டீ குடிக்க காசு கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்பார். உடனே அவங்க கிண்டல் பண்ணுவாங்க, இவர் இருந்தாலும் டீ குடிக்க எல்லாம் காசு கேட்கல, சாராயம் குடிக்க காசு கேட்குறாரு அப்படின்ட்டு லோக அவமானப்படுத்துவாங்க. அதெல்லாம் அவர் பொருட்படுத்த மாட்டார். ஒரு சிலர் காசு கொடுத்தாங்க, ஒரு சிலர் வந்து டிஃபனை கொடுத்தாங்க, டிஃபனை வாங்கி கொடுத்தாங்க. சரி வயசானவராக இருக்கீங்களா, அதை சாப்பிடுங்கன்ட்டு. டிஃபனை சாப்பிட்டு காசாக்க முடியாது இல்லையா, அவருக்கு அவர் இது பண்ணி வாங்கி வச்சுட்டு சார் வந்தார், ஏதாவது கடவுள் ஒரு வழி காட்டுவார்னு. வரும்போது அதுக்குள்ளே பேத்தி வந்தாங்க. பேத்தி வந்து தாத்தா கிட்ட, தாத்தா இன்றைக்கி தான் கடைசி தேதி, நான் நாளைக்கு ஸ்கூல் போக முடியாது, அதுக்கப்புறம் வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்னு இது பண்ணாங்க. எவ்வளோ கட்டணுன்னு 150 ரூபான்னு சொன்னாங்க பொண்ணு பேத்தி. அவர் பார்த்தாரு, எல்லாத்தையும் இந்த காசெல்லாம் எண்ணி பார்த்தாரு. கரெக்டாக 110 ரூபா தான் இருந்தது. இன்னும் 40 ரூபா குறையுது, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்போ அப்படியே இதை பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அந்த பேத்தி வந்து தாத்தா கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க, ஏதாவது வழி பண்ணுமா தாத்தா, இந்த சாப்பாட்டை வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை அந்த இடத்துல ஒரு அம்மா உட்காந்துட்ருப்பாங்க, வயசு பூ விற்றுட்ருப்பாங்க. உடனே அவங்க வந்து கூப்பிடுவாங்க, அந்த தாத்தாவையும் பேத்தியையும் கூப்பிடுவாங்க. அந்த பேத்தியை கூப்பிடுவாங்க, அவங்க வாமா என்னான்னு. அவங்க வந்து இது மாதிரி சொல்லுவாங்க. சரி அப்படியான்ட்டு உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட பூ விற்ற காசு எவ்வளோ இருந்ததோ அவ்வளோ காசையும் எடுத்து கொடுத்தாங்க. இந்தம்மா இது என்ன எவ்வளோப்பா இருக்குது காரு, இந்தா எடுத்துக்கோ அப்படின்னாங்க. என்னாங்க, 40 ரூபாய்க்கு மேலே இருந்தது. அவங்க கரெக்டாக 40 ரூபாய் மட்டும் எடுத்துக்கிட்டு, இதுக்கு மேலே வேணாம்மா, 40 ரூபா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்கக்கிட்ட 2 பாக்கெட் டிஃபன் இருந்தது. அந்த டிஃபனை இந்தாங்கம்மா, அதான் ஒருத்தவங்க கொடுத்தாங்க இல்லையா, அந்த டிஃபனை இந்தா கொடுத்தாங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமாக அவங்க வச்சுக்கணும்னு நினைக்கல, எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்கன்னு வாங்கலை, கரெக்டாக அதை பற்றி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அப்போ மொத்தமாக 150 ரூபா தேறிட்டு தேறின உடனே கொண்டு போய் ஸ்கூலில் கட்டி அவங்க படிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இதில் வந்து கல்விக்காக எந்த நிலையிலையும் உதவலாம். நம்ம மற்றவங்களாம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களே தவிர உண்மையாக அவர் பேசுகிறாருன்னு திரும்பலை. ஆனால் ஒரு பெண்மணி, பூ விற்கிற பெண்மணி, அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட இருந்த காசு அவங்களுக்கும் இடர்பாடு தான். அவங்க அதை வச்சு தான் முதல்ல நாளைக்கு பூ வாங்கணும், பூவை வாங்கி மறுபடியும் வியாபாரம் பண்ணணும். இருந்தாலும் அவங்க தாய் உள்ளத்தோடு அந்த கொடுத்து அந்த குழந்தைய படிக்கிறதுக்கு உதவி பண்ணாங்க. அது மாதிரி தான் வாழ்க்கையில் நாம் எல்லா எந்த நிலையிலையும் எவ்வளோ கஷ்டம் நமக்கு இருந்தாலும் படிப்புன்னு ஒருத்தவங்க உதவி கேட்டால் அதை தட்டாமல் செய்யணுன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.